அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படின்னு நம்புகிற அளவுக்கான ஒரு டாபிக் தான். என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்தாண்டு திட்டம். எக்கனாமியில் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் கேள்விகள் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக கேள்வி வந்து வந்துடும். சரிங்களா? நீங்கள் வேணும்னா அவங்க பழைய கொஸ்டின் எடுத்து பாருங்கள். இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ ஐந்தாண்டு திட்டங்களை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டா இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு கால் மணி நேரமோ ஒரு அரை மணி நேரமோ வந்து ஆகலாம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக இதுலேருந்து கேள்வி வந்து வரும்பா. சரியா? சரி, நம்ம வந்து பார்க்கலாம். ஐந்தாண்டு திட்டம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டம்னா என்ன, அதுக்கப்புறம் ஐந்தாண்டு திட்டத்தை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி படிக்கிறது, எப்படி கேள்வி கேட்பாங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி ஐந்தாண்டு திட்டம் வந்து கேட்பாங்க, சரியா? இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாட்டை முன்னேற்றுறதுக்கு, அதாவது எக்கனாமிக்கல் லெவல் நாட்டத்தை நாட்டை முன்னேற்றுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பிளானிங், சரியா? ஒரு திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த அந்த அந்த ஐந்து ஆண்டுகளில் சில பல திட்டங்களை செயல்படுத்துவாங்க. அதுதான் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்னா, ஐந்தாண்டு திட்டங்கள் டோட்டலாக எத்தனை இருக்குன்னு கேட்பாங்க, எத்தனை இது வரைக்கும் செயல்படுத்துனாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐந்தாண்டு திட்டங்களோட காலம், சரியா, எந்த ஐந்தாண்டு எந்த காலத்தில் வந்து செயல்படுத்தப்பட்டது, இது ஒரு கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்பு. அடுத்து ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் நோக்கம் வந்து இருக்கும். சரியா? ஒவ்வொரு ஐந்தாண்டுக்குமே நோக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நோக்கம் மெயினான ஒன்று, அது கேட்பாங்க. அடுத்து ஒரு சில ஐந்தாண்டுக்கு மாடல் இருக்கும், அதாவது மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாடல் வந்து கேட்பாங்க. பேரை வச்சு வந்து வரும், டிபி தார் மாதிரி, சரியா, மகலனோபிஸ், இந்த மாதிரி பேரை வச்சு வந்து வரும். ஸோ மாடல் கேட்பாங்க. அப்புறம் க்ரோத் ரேட்டு, க்ரோத் ரேட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் வந்து கேட்பாங்க. எவ்வளோ எக்க எக்கனாமிக்கல் லெவல் க்ரோத் எவ்வளோ வந்து வந்துச்சு, இந்த ஐந்தாண்டுல எவ்வளோ க்ரோத் வந்து வந்துச்சு, எவ்வளோ வந்து இலக்கு வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்டு திட்டம், சுழல் திட்டம் இதெல்லாம் வந்து வரும், அதெல்லாம் வந்து கேட்பாங்க. இதுதான் கேள்வி கேட்பதற்கான பாசிபிள்ஸ். சரியா? அதுக்கப்புறம் இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னு கேட்பாங்க. சரி, நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் நம்மளே யோசித்து பண்ணது வந்து கிடையாது. ரஷ்யாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சரியா, ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில், எந்த ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஐந்தாண்டு திட்டம் அங்கே வந்து ஏழு ஆண்டு திட்டமாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செயல்படுத்துகிறாங்க. சரியா? ஸோ அந்த திட்டங்களை செயல்படுத்தி அந்த ரஷ்யா வந்து டெவலப்டு கண்ட்ரியாக வந்து மாறிடுச்சு, அதாவது வளர்ந்த பொருளாதார நாடாக வந்து மாறிச்சு. அந்த டைமில் அமெரிக்கா கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே வந்து அமெரிக்காவில் கூட ஒரு பொருளாதார ஒரு பெருமந்தம் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ரஷ்யாலலாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஐந்தாண்டு திட்டம், அதாவது ஏழாண்டு திட்டம் வந்து செயல்படுத்திருக்காங்க, இந்த ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கும் கண்டிப்பாக தேவை போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா நாடுகளும் இந்த இந்த திட்டத்தை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்தியாவுக்கு இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது இங்கே வந்து வருது. அப்போ நம்ம எங்கேருந்து நம்ம வந்து காப்பி பண்ணோம், ரஷ்யாட்டிருந்து காப்பி பண்ணோம்.
சரியா? ஓகே. நம்ம இந்தியாவில் எத்தனை ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கு? இது வரைக்கும் எத்தனை ஐந்தாண்டு திட்டம் செயல்படுத்திருக்காங்க அப்படின்னா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் செயல்படுத்திருக்காங்க. எத்தனை? பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம். ஏன் சார் இப்போ செயல்படுத்தலையா? இப்போ இப்போ இருக்கிற பிரதமர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு மாற்றாக வேற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. நம்ம அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? லாஸ்ட்டாக அதாவது பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் செயல்பட்டதான் இந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இது என்ன பண்ணிட்டாங்கன்னா கட் பண்ணிட்டாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி பதினாலே என்ன என்ன பண்ணிருப்பாங்க, கட் பண்ணியிருப்பாங்க. ஓகே. நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு மாற்றாக, அதாவது பிளானிங் கமிஷனுக்கு மாற்றாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. நிதி ஆயோக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான், அது பின்னால் நம்ம வந்து பார்ப்போம். இதில் ஐந்தாண்டு திட்டம் மட்டும் வந்து பார்ப்போம். சரியா? ஓகே. இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டம் நம்ம இந்தியாவில் கொண்டு வந்தவங்க யார் அப்படின்னா இந்தியாவோட முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு. ஆனால் அதுக்கு முன்னாலேயே ஜவஹர்லால் நேரு கொண்டு வரதுக்கு முன்னாலே நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. எப்பா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வாங்க, இந்தியாவில் வந்து கொண்டு வரந்தா சாத்தியமாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அது யாரெல்லாம் பேசியிருக்காங்க, இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு பேஸ்மெண்ட் போட்டவங்க யார் யார், இது முக்கியமான ஒரு விஷயம். சரியா? First Sir M Visvesvaraya. So Sir M Visvesvaraya இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்தியாவில் திட்டமிடலுக்கான அடித்தளம் அமைத்தவர். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சொல்கிறாரு. சரியா? இந்தியாவில் திட்டமிடல் கொண்டு வரலாம். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேயே சொல்லியிருக்காரு. ஓகேவா? இவர் என்ன ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா பத்தாண்டு திட்டத்தை முன்வைக்கிறாரு. நம்ம இப்போ வச்சிருக்கிறது ஐந்தாண்டு திட்டம், ஆனால் இவர் சொல்கிறது என்ன அப்படின்னா பத்து ஆண்டு திட்டம் கொண்டு வரலாம். இந்த பத்து ஆண்டு திட்டத்துக்கு ஒரு பிளானை போட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எதில் சொல்கிறார் அப்படின்னா அவர் எழுதின புத்தகம் இந்தியாவில் பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் இதை வந்து விளக்கியிருக்கிறார். ஓகேவா? ஸோ இவரை தான் என்ன சொல்கிறாங்க, திட்டமிடலுக்கான அடித்தளம் அமைத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ப்ளஸ் டூ புக்கில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. அடுத்ததாக ஜவஹர்லால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலத்தில் தேசிய திட்டக்குழு ஒன்றை வந்து வச்சாங்க. ஐஎன்சி சார்பில் தேசிய திட்டக்குழு ஒன்று வச்சாங்க. சரியா? ஆனால் அந்த திட்டக்குழு அறிக்கையை வந்து என்ன பண்ண முடியல அப்படின்னா சமர்ப்பிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா அரசியல் சூழ்நிலை, அப்போ இருந்த அரசியல் சூழ்நிலை அந்த மாதிரி. அப்புறம் இரண்டாம் உலகப் போர் அந்த டைமில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் தான் இரண்டாம் உலகப் போர் வந்து நடந்துச்சு. ஸோ அதன் காரணமாக அதை அப்படியே கடப்பிலே வந்து போட்டாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து தோல்வியை சந்திச்சிச்சு. ஸோ திட்டக்குழுவை ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் திட்டம் தோல்வி. ஓகேவா? அடுத்து பாம்பே திட்டம். ஸோ பாம்பே திட்டம் பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு கொடுத்துருப்பாங்கப்பா. சரியா? ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது தான் சரியான ஒன்றா வந்துருக்கும். ஓகேவா? பாருங்கள், இந்த பாம்பே திட்டம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா பாம்பேவை சேர்ந்த ஒரு எட்டு தொழிலதிபர்கள், அப்போ உள்ள பணக்காரங்க, நம்மளுக்கு சின்ன வயசில் சொல்லுவாங்க நீ என்ன டாட்டாவா பிர்லாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டாட்டா பிர்லா இதை மாதிரி நிறையா பேர் ஒரு எட்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கான ஒரு முதலீட்டு திட்டத்தை அவங்க வந்து சொன்னாங்க. சரியா? எத்தனை வருஷம்? பதினஞ்சு ஆண்டுகளுக்கான முதலீட்டு திட்டம், இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? அதுதான் பாம்பே திட்டம் அப்படிங்கிறது. இந்த பாம்பே திட்டம்னா ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்கப்பா, நிறைய டைம் கேள்வி வந்து கேட்டிருக்காங்கப்பா. ஓகேவா? அடுத்து எஸ்என் அகர்வால். எஸ்என் அகர்வால் பொறுத்த வரைக்கும் இவர் சொன்ன திட்டம் காந்தி திட்டம். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸோ காந்திய திட்டத்தை சொன்னது யார் அப்படின்னா எஸ்என் அகர்வால். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேளாண்மை முன்னேறணும், முக்கியமாக கிராமங்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தி காந்தி தாத்தாவே எப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா கிராமத்தை தான் வந்து பேசுவார். சரியா? ஓகே. அடுத்து எம்என் ராய். எம்என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் திட்டம், பீப்புள்ஸ் பிளான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. என்ன அப்படின்னா வேளாண்மை உற்பத்தி இருக்கணும், வளங்கள் இருக்கணும், இயந்திர மயமாக்குதல் இருக்கணும். அதே மாதிரி நுகர்வு பொருட்களை யார் வழங்கணும் அப்படின்னா கவர்மெண்ட்டே வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரியா? நுகர்வு பொருட்களை யார் வழங்கணும்? கவர்மெண்ட்டே வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் மக்கள் திட்டம், மக்களுக்கான திட்டமாக சொல்கிறாரு. அடுத்து ஜேபி நாராயணன், அதாவது ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா சர்வோதய திட்டம், கூட்டுறவு அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வோதய திட்டத்தை முன்மொழிகிறார். இவர் இவர் எப்படி முன்மொழிகிறார் அப்படின்னா காந்தி தாத்தா அப்புறம் வினோபா பாவே இவங்களோட கருத்துக்கள். காந்தி தாத்தா கருத்துலாம் எனக்கு தெரியும், கிராம பொருளாதார முன்னேற்றம் தான். ஸோ கிராமிய முன்னேற்றம் தான் இது இருக்கும். சரியா? இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா வேளாண்மையும் இருக்கணும், கூடவே சிறு தொழில் குடிசை தொழிலுக்கு நீங்கள் முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். சரியா? ஸோ இந்த திட்டங்கள் தான் நம்ம ஐந்தாண்டு திட்டங்களுக்கு பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன திட்டம் இருக்குது? விஸ்வேஸ்வரையா, சரியா? அடுத்து ஜவஹர்லால் நேரு, பாம்பே திட்டம், S N Agarwal, M N Roy, Jayaprakash Narayanan. சரியா? ரொம்ப முக்கியமான திட்டங்கள் இதெல்லாம். ஓகே. இப்போ தம்பா ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பிக்குது. நம்ம இந்தியாவில் எப்போ திட்டக்குழு ஆரம்பித்தாங்க? திட்டக்குழுனா என்ன? இந்த ஐந்தாண்டு திட்டத்தை செயல்படுத்துகிற அமைப்பு திட்டக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து தேசிய கு திட்டக்குழு இந்தியாவில் நிறுவிருக்கிறாங்க. ஓகேவா? இதோட நோக்கம் என்ன அப்படின்னா நாட்டு வளங்களை சீரிய பயனுள்ள மற்றும் சமமாக பயன்படுத்த திட்டங்களை தீட்டுதல் தான் இதோட நோக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே. மொத்தம் எத்தனை ஐந்தாண்டு திட்டம் இருக்குது? பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் இருக்கா? அதில் முதல் ஐந்தாண்டு திட்டம் முதல் ஐந்தாண்டு திட்டத்தை எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அஞ்சு வருஷம். சரியா? இதுக்கு என்ன மாடல் அப்படின்னா ஹரடோமர் மாதிரி. என்ன மாடல்? ஹரடோமர் மாதிரி. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா வேளாண்மை முன்னேற்றம். என்னது? வேளாண்மையை முன்னேற்றணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி ஆறு சதவீதம் வளர்ச்சியோட வெற்றி பெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலக்கை விட அதிகம் அப்படிங்கிறாங்க. அப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் வெற்றி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்குக்கும் ஓல்டு புக்குக்கும் என்ன அப்படின்னா ஒரு சில என்ன சொல்கிறது மாற்றங்கள் இருக்கும்பா. சரியா? நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, மூணு புள்ளி ஆறோட என்ன ஆகுதுக்கு இந்த திட்டம் வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் காலம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும். சரியா? இதோட மாடல் என்ன அப்படின்னா மஹலனோபிஸ் மாதிரி. ஃபஸ்ட்டுக்கு என்ன பார்த்தோம்? ஹரடோமர் மாதிரி பார்த்தோமா? ரெண்டாவதுக்கு மஹலனோபிஸ் மாதிரி. முன்னேற்ற அதாவது நோக்கம் என்ன அப்படின்னா தொழில் முன்னேற்றம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பார்த்தோம்? வேளாண்மை முன்னேற்றம் பார்த்தோமா? இங்கே தொழில் முன்னேற்றம். அதே மாதிரி இந்த திட்டம் நாலு புள்ளி ஒரு சதவீதம் வளர்ச்சியோட வெற்றி பெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நியூ புக்கில் வெற்றின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓல்டு புக்கில் தோல்வின்னு கொடுத்துருப்பாங்கப்பா. ஓகேவா? தோல்வின்னு கொடுத்துருப்பாங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும். இந்த திட்டத்துக்கு பேர் வந்து வச்சுக்கிறாங்க. என்ன திட்டம் அப்படின்னா காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்பாங்க, காட்கில் திட்டம் என்று அழைக்கப்படுவது என்ன? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். எப்படி இருக்கணும்? சுதந்திரமான பொருளாதாரம், இண்டிபெண்டன்ட் எக்கனாமி மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல், அதுதான் நோக்கம். ஆனால் இந்த திட்டம் வந்து பாருங்கள், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காலகட்டத்திலலாம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் வந்து நடந்துடும். ஸோ அதனால் இந்த திட்டத்தில் வெற்றி வந்து அடைய முடியாது. இதோட வழக்கு வளர்ச்சி அஞ்சு புள்ளி ஆறு, சாரி இலக்கு வளர்ச்சி அஞ்சு புள்ளி ஆறு, ஆனால் அது வந்து அடைய முடியல. அதுக்கு காரணம் என்ன? சீன இந்திய போர். ஓகேவா? அப்போ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வியை சந்திச்சிச்சு. அதுக்கு காரணம் சீன இந்திய போர் அப்படிங்கிறது. சரியா? இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிச்சா, அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லீவ் விட்றாங்க. என்ன, ஐந்தாண்டு திட்டத்துக்கு லீவு, திட்ட விடுமுறை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும். அப்போ அரசியல் சூழ்நிலை சரி இருக்காது. ஏன் அப்படின்னா பிரதமராக அடுத்தடுத்து வருவாங்க, பட் பிரதமர் இருக்க மாட்டாங்க. சரியா? ஸோ அதனால தான் இந்திரா காந்தி வர்ற வரைக்கும் என்ன அப்படின்னா பிரச்சனையாகவே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் திட்ட விடுமுறை காலம் விட்டுருவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும். ஏன்னா நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு காலகட்டத்தில் செத்து போவார், இறந்து போவார். சரியா? இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியே இந்த திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணம். ஸோ பாருங்கள், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எதுக்காக தோற்று போணுச்சு? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான், அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து நடந்திருக்கு. அதன் காரணமாக மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தோல்வி வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ இந்த இதுதான் வந்து திட்ட விடுமுறைக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நம்ம அஞ்சாண்டு திட்டத்தை நம்ம லீவ் விட்டோம், அதுக்கு பதிலாக ஓராண்டு திட்டம் வந்து செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓராண்டு திட்டம் செயல்படுத்தி வேளாண்மைக்கும் வேளாண்மை சார்ந்த துறைகளுக்கும் தொழில்துறைகளுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முக்கியத்துவம் கொடுத்துட்றாங்க. கேட்பாங்க என்ன அப்படின்னா, இந்த திட்ட விடுமுறை காலத்தில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? வேளாண்மைக்கும் தொழில்துறைக்கும். சரியா? ஓகே. அடுத்து நான்காம் ஐந்தாண்டு திட்டம். ஸோ நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நோக்கங்கள் வந்து இருக்குது. ஒன்று நிலையான வளர்ச்சி, இன்னொன்று தற்சார்பு நிலையை அடைதல். நிலையான வளர்ச்சி, இன்னொன்று தற்சார்பு நிலையை அடைதல். இதோட இலக்கு அஞ்சு புள்ளி ஏழு, ஆனால் அடைந்தது மூணு புள்ளி மூணு தான் வந்து அடைஞ்சிருக்குது. ஸோ இந்த திட்டம் தோல்வி. அடுத்ததாக ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒம்பது காலகட்டம். சரியா? இதில் வேளாண்மை, தொழில்துறை, சுரங்கத் தொழிலுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. மொத்தம் மூணு துறை, வேளாண்மைக்கு, தொழில்துறைக்கு, அடுத்து சுரங்க தொழிலுக்கு. இதோட வளர்ச்சி இலக்கு எவ்வளோ அப்படின்னா நாலு புள்ளி நாலு, ஆனால் அடைஞ்சது நாலு புள்ளி எட்டு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டம் வெற்றி. சரியா? அதே மாதிரி இந்த திட்டத்துக்கான முன்வரைவு யார் வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா டிபி தார் கேட்பாங்க. டிபி தார் எதன் அடிப்படையில், எந்த ஐந்தாண்டு திட்டம் அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு, சார் சாரி ஐந்தாண்டு திட்டம் எதன் அடிப்படையில் செயல்படுது செயல்படுத்தப்பட்டது டிபி தார் அவர்களோட அடிப்படையில்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கைவிடப்பட்டுருச்சு. அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த ஐந்தாண்டு திட்டம், ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கைவிட்டாங்க. அது ஏன் அப்படின்னா இது வெற்றி அடைஞ்சிருச்சு, திட்டம் வெற்றி, ஸோ கைவிட்டாங்க. ஓகேவா? அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா சுழல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது ஒரு வருட காலத்திற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுழல் திட்டம் வந்து தொடங்கிருக்காங்க. சரியா? ஸோ இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை தூக்குனதுக்கப்புறம் இந்த சுழல் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு மட்டும். ஓகேவா? சரி, அந்த மையப்பகுதியில் சரியான சூழ்நிலை வந்து நிலவிருக்காது. அதனால் அடுத்து ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. ஓல்டு புக்கில் ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, நியூ புக்கில் ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம், அது லட்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்படை நோக்கம் வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது கேட்பாங்க. முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஐந்தாண்டு திட்டம் இது எது அப்படின்னா ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். வளர்ச்சி இலக்கு அஞ்சு புள்ளி ரெண்டு, ஆனால் அஞ்சு புள்ளி ஏழு அளவுக்கு வந்து வளர்ச்சி எட்டிருச்சு. ஸோ இந்த திட்டம் வெற்றி. அடுத்ததாக ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குறது, ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை உருவாக்குறது. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்துலலாம் ஃபஸ்ட்டு டைமாக கவர்மெண்ட் செக்டாருக்கு மேலே ப்ரைவேட் செக்டாருக்கு, தனியார் துறைக்கு முன்னுரிமை வந்து கொடுத்தாங்க. இதோட வளர்ச்சியில் இலக்கு சரியா அஞ்சு புள்ளி ஜீரோ, அடைந்தது ஆறு புள்ளி ஜீரோ. ஸோ இது வந்து வெற்றி. அடுத்து ஆண்டு திட்டம். ஆண்டு திட்டம் பொறுத்தவரைக்கும் ரெண்டு ஆண்டு திட்டம் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு. சரியா? ரெண்டு ஓராண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. அப்போ மைய அரசில் வந்து கரெக்டாக வந்து ஆட்சி வந்து கவுந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த ஆண்டு திட்டம் செயல்படுத்துவாங்க. அடுத்து எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும். இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், முழுக்க முழுக்க மனிதவள மேம்பாடு சார்ந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், இது நல்லா பார்த்துக்கோ. எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். சரியா? இந்த திட்ட காலத்தில் தான் இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை தயாரிக்கப்பட்டது, நியூ எக்கனாமிக் பாலிசி அப்படிங்கிறது. இந்த திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு அஞ்சு புள்ளி ஆறு, ஆறு புள்ளி எட்டு அளவுக்கு வந்து வளர்ச்சி வந்து எட்டப்பட்டது. ஸோ அபாரமான வெற்றி எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்து ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படிங்கிறதான் இதற்கான நோக்கம். சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. வளர்ச்சி இலக்கு ஏழு, ஆனால் வளர்ச்சி வந்து எட்டப்படலை, அஞ்சு புள்ளி ஆறு தான் வந்து வளர்ச்சி வந்து அடைஞ்சிச்சு. ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டம் தோல்வி. அடுத்து பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். சரியா? இது பொறுத்த வரைக்கும் பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், இது இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ப்பா. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் அடுத்த பத்து ஆண்டுகளில் தலா வருவாயை ரெண்டு மடங்காக வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிச்சாங்க. இங்கே பத்து, இங்கே பத்து. சரியா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினஞ்சு சதவீதமாக குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இதில் வந்து இருந்துச்சு. சரியா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளே. ஓகேவா?
இந்த திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு எட்டு, ஆனால் அடைந்தது ஏழு புள்ளி ரெண்டு. அடுத்து பதினோரு. ஸோ பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இலக்கு எட்டு புள்ளி ஒன்று, எட்டப்பட்டது ஏழு புள்ளி ஒம்பது. சரியா? அடுத்து பன்னிரெண்டு லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். இதோட முக்கியமான நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். வளர்ச்சி இலக்கு எட்டு, ஆனால் இதை தான் என்ன பண்ணிடுவாங்க, தூக்கிடுவாங்க, கேன்சல் பண்ணிடுவாங்க. ஓகே, இனிமேல் ஐந்தாண்டு திட்டமே வேண்டாம் அப்படின்னு கேன்சல் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் தான் நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் கண்டென்ட். நான் ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேபிளை மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த டேபிளில் இருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்கப்பா, கீழ்கண்டவற்றில் எந்த ஐந்தாண்டு திட்டம் வெற்றி தோல்வி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ டேபிளை கொண்டு வந்திருக்கேன். இந்த டேபிளையும் ஒரு டைம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த டேபிளில் என்ன இருக்குது அப்படின்னா முதல் திட்டம் இலக்கு வந்து ரெண்டு புள்ளி ஒன்று கொடுத்துருக்காங்க, பெறப்பட்ட வளர்ச்சி மூணு புள்ளி ஆறு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திட்டம் முதல் திட்டம் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாம் திட்டம் வந்து பாருங்கள் நாலு புள்ளி அஞ்சு, பெறப்பட்ட வளர்ச்சி நாலு புள்ளி ஜீரோ கொடுத்துருக்காங்களா. இங்கே வந்து இது வந்து தோல்வின்னு கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக்கில் தோல்வி. ஆனால் நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் வெற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம TNPSC ப்ரீவியஸ் கொஸ்டினில் ரெண்டாவது இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள், இப்போ சமீபத்தில் நடந்த கே கொஸ்டின் எடுத்து பாருங்கள், இது வந்து இருக்கும். சரியா? பழைய புக்கை பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. அடுத்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் அஞ்சு புள்ளி ஆறு, அடைந்தது ரெண்டு புள்ளி ரெண்டு, தோல்வி. நான்காம் ஐந்தாண்டு திட்டம் அஞ்சு புள்ளி ஏழு, மூணு புள்ளி மூணு, தோல்வி. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் நாலு புள்ளி நாலு, அஞ்சு புள்ளி ரெண்டு, வெற்றி. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் அஞ்சு புள்ளி ரெண்டு, அஞ்சு புள்ளி ரெண்டு, சமம் சமமாக வந்து இருக்குது. ஏழாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி அஞ்சு புள்ளி எட்டு, வெற்றி. எட்டாவது அஞ்சு புள்ளி ஆறு, ஆறு புள்ளி ஏழு, வெற்றி. ஒன்பதாவது ஆறு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி நாலு, தோல்வி. பத்தாவது எட்டு புள்ளி ஜீரோ. சரியா? ஓகே, இந்த ஓல்டு புக்கில் பத்து ஐந்தாண்டு திட்டம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சரி, இப்போ ஐந்தாண்டு திட்டம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்பார்கள். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் கொஸ்டினையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரியா? நன்றி.